ஹாய் ஹலப் யூஸ் எல்லோருக்கும் வணக்கம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்க மற்றும் வெளிவிலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய கேட்டுப்படியே சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க எம்சிஎஸ் கம்மாடிட்டி வர்த்தகத்தில் கோல்ட் ரேட் பார்த்திங்கன்னா அறுபத்தி ஒன்பதாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி அஞ்சு ரூபாய்க்கு ட்ரேட் ஆகுது விலையை கம்பேர் பண்ணும்போது இரநூத்தி ஒன்பது ரூபாய் குறைஞ்சி ட்ரேட் ஆகிட்டுருக்கு எம்சிஎஸ் கமாடிட்டி வர்த்தகத்தில் சில்வர் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா எண்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஒன்பது ரூபாய்க்கு ட்ரேட் ஆகுது விலையை கம்பேர் பண்ணும்போது நாற்பத்தி அஞ்சு ரூபாய் குறைஞ்சி ட்ரேட் ஆகிட்ருக்குங்க டுவெண்ட்டி ஃபோர் கேரட் கோல்டு ப்ரைஸ் ஒரு கிராம் ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் ஐம்பத்தி அஞ்சாயிரத்தி இரநூத்தி நாற்பது தற்போதைய நிலவரத்தின்படி ட்வெண்ட்டி டூ கேரட் கோல்டு ப்ரைஸ் பார்க்கலாம் ஒரு கிராம் கோல்டு ப்ரைஸ் ஆறாயிரத்தி நானூற்றி ஐம்பது ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் ஐம்பத்தி ஓராயிரத்தி அறுநூறு சில்வர் ப்ரைஸ் ஒரு கிராம் தொண்ணூறு ரூபாய் ஒரு கிலோ சில்வர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா தொண்ணூறாயிரம் ரூபாய்க்கு விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க